Audio Jungle. Audio.
வணக்கம் தமிழன்பர்களே. நாம் இந்த பகுதியில் மது.ச. தமிழ் இலக்கிய வரலாறு, அதில் நாயக்கர் காலம், சேதுபதிகள் காலம், செட்டிநாடும் செந்தமிழும் அந்த சேதுபதி காலத்திலேயே இடம்பெறுது, ஐரோப்பியர் காலம், நம் காலம், இந்த நான்கு பகுதியை பார்க்கலாம். தமிழன்பர்களே, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தமிழன்பர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். முதலாவதாக நாயக்கர் காலம் பார்க்கலாம். ஐநூறு ஆண்டு காலம் தமிழகம் மீண்டும் அந்நியர் ஆட்சியில் அல்லலுற்று அமைதி இழந்து இருந்தது. மிக பரந்த காலம், நீண்ட காலமாக இருந்தாலும் இங்கு சிறந்த நூல்கள் எதுவும் தோன்றவில்லை. இந்த காலகட்டத்தை பிரபந்த காலம் அல்லது உரையாசிரியர் காலம் என்றும் குறிக்கலாம். அந்த குறிப்பு இருக்குது. அதோடு இந்த காலகட்டத்தில் நடந்த அரசியல், கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதில் சோழ பேரரசு வழி குன்றியது, அதாவது வலிமை குன்றியது, ஆட்சி வலிமை குன்றியது. அதற்கு உட்பட்ட பாண்டியர்கள் அவங்க தலையெடுத்து தங்களுடைய ஆட்சியை அங்கே வந்து செலுத்துகிறாங்க. ஏறத்தாழ இந்த பாண்டியர்கள் ஒரு நூற்றாண்டு வரை சிறந்து விளங்கினாங்க. அதாவது மாறவர்மன், சுந்தரபாண்டியன், குலசேகர பாண்டியன் ஒரு நூற்றாண்டு வரைக்கும். அதுக்கப்புறம் இந்த பாண்டியர்களுடைய ஆட்சியும் வழி குன்றியது. இந்த பாண்டியர் இருவரின் உட்பூசலை சண்டை, போர் பூசலை சண்டையை கண்ட அந்த முகமத்தியர்கள் மாலிக்காபூர் துக்ளக் வந்து படையெடுத்து வராங்க. அப்போ பல முறை முயற்சி பண்ணி படையெடுக்கிறாங்க. அதில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலில் தான் மதுரையில் வந்து முகமத்தியர் ஆட்சியை வந்து நிலைநாட்டுறாங்க. அதுக்கப்புறம் கோயில்களையும் பிறவற்றையும் கொள்ளையடித்தனர், அழித்தனர். இதை கண்ட மக்கள் வெறுப்புற்று இந்த முகமத்தியர்கிட்ட இருந்து தங்களையும் இந்து மதத்தையும் காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்தாங்க. அந்த வகையில் அந்த மக்கள் வரவேற்ற அரசு விஜயநகர ஆட்சியை வரவேற்றனர். இதனால் மதுரையில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதில் விஜயநகர ஆட்சி துவங்கியது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் இந்த விஜயநகர ஆட்சி உடைய அந்த வலிமையும் குன்றியது. இப்போது தஞ்சை முதல் மதுரை வரை, தஞ்சையிலிருந்து மதுரை வரைக்கும் விஜயநகர பிரதிநிதிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க நாயக்கர் ஆட்சியை நிலைநாட்டுறாங்க. அப்போ பாண்டியனுடைய ஆட்சி காலம், விஜயநகர ஆட்சி காலம், நாயக்கர் ஆட்சி காலம், இந்த மூன்றையும் சேர்த்து தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நாயக்கர் காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாயக்கர் காலத்தில் சமய நிலைகள் என்ன எப்படி இருந்ததுன்னா, இஸ்லாமியர்களுடைய படையெடுப்பில் சைவ வைணவ சமயங்கள் துன்புற்றது. அதனால் தமக்குள்ளே வந்து பகை இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் ஒன்றுபட்டு இஸ்லாமிய மதத்தை எதிர்க்கிறாங்க. மன்னர்களும் மக்களும் ஆதரவு தராங்க. நாயக்கர்கள் வந்து வைணவ சமயத்தினராக இருந்தாலும் பிற சமயங்களையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, போற்ற செய்கிறாங்க.
உட்சமயங்களும் தத்துவ சாத்திரங்களும் இங்கு பெருகியது. கோவில்களும் மடங்களும் சமயத்தை பரப்பும் பொருட்டு நிறைய தோற்றம் பெறுது. இந்த காலத்தில் தான் இஸ்லாமியமும் கிறிஸ்துவமும் தமிழகத்தில் புக தொடங்கியது. சித்தர்கள் தத்துவம் பரவிய காலமும் இதுதான். சித்தர்களுடைய அந்த தத்துவ நூல்கள், அந்த தத்துவ கருத்துக்கள் பரவிய காலமும் இந்த நாயக்கர் காலம்தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த நாயக்கர் காலத்தில் சமூக நிலை, தமிழரின் நாகரிக சின்னமாக விளங்கிய கோவில்களை முகமதியர்கள் அழிக்க தொடங்கவே அவர்கள் மீது மக்கள் வெறுப்பு கொண்டனர். அவங்ககிட்ட இருந்து கோவில்களையும் இந்து சமயத்தையும் காத்திட துடித்தனர். அதனால் தன்னுடைய பகை மறந்து பாகுபாடு துறந்து இஸ்லாமியரை எதிர்த்தனர் அனைவரும் ஒன்று கூடி. இங்கனம் மக்கள் மனம் முழுவதும் கோவில்களையும் சமயங்களையுமே சுற்றி நின்றது. ஆகவே மக்கள் சிந்தை கவர்ந்த இவற்றை பற்றிய இலக்கியம் புலவர்கள் எழுத தொடங்குறாங்க. இலக்கியங்கள் பழந்தமிழ் இலக்கிய இலக்கணங்களை பயிலும் ஆர்வமும் மக்கள்கிட்ட இருக்கு. இந்த இலக்கியங்களுக்கு துணையாக உரை நூல்களும் தோன்றியது. மன்னரும் மக்களும் வடமொழியை போற்றினர். ஆதலினால் வடமொழி நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டது. மணிப்பிரவாள நடை தோன்றியது. மக்களுக்கு சிலேடை, சந்தம், சொல்லலங்காரத்தில் ஈடுபாடு இருந்ததே தவிர சிறந்த கவிதைகளில் சிந்தை தோயவில்லை. அதனால் அதற்கேற்ற செயல்களோ தோன்றின. அதோடு மட்டுமல்லாமல் மன்னர்கள் சிற்றின்ப ஆர்வலராய் இருந்ததனால் சிருங்காரச்சுவை மிகுந்த நூல்கள் தோன்றியது. அடுத்ததாக இந்த நாயக்கர் காலத்தில் தோன்றிய நூல்கள் பிரபந்தங்கள், புராணங்கள், தனிப்பாடல்கள், உரைகள் இந்த காலத்தில் எழுந்தன. கோயில்களும் அதிவீரராம பாண்டியன் போன்றோரும் தருமபுர திருவாவடுதுறை மடங்களும் தமிழ் வளர்த்தன. பதினாலாம் நூற்றாண்டு உரையாசிரியர் காலம். இந்த நூற்றாண்டை உரையாசிரியர் காலம்னு சொல்லுவோம். அதை இளம்பூரணர், சேனாவரையர், பேராசிரியர், அடியார்க்கு நல்லார், பரிமேலழகர் போன்றோர் வாழ்ந்த காலம். திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வகுத்த ஆளவந்தார், நஞ்சியார், அழகிய மணவாள ஜீயர், பெரியவச்சான் பிள்ளை, வடக்கு திருவீதி பிள்ளை போன்றோரும் இந்த காலகட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தான். சைவ சித்தாந்த நூல்களுக்கு உரை வகுத்த காலமும் இதுதான். ஓம் உமாபதி சிவாச்சாரியார் போன்றோர் மெய்கண்ட சாஸ்திரம் யாத்த காலமும் இந்த நாயக்கர் காலம்தான். நன்னூல், அறநெறிச்சாரம் போன்றன தோன்றிய காலம் இந்த நாயக்கர் காலம். அடுத்ததாக சேதுபதி காலம். அது சேதுபதிகள் காலம் என்பது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். நாயக்கர் மராத்தியர் ஆட்சியில் அவர்கள் மொழிக்கே முதன்மை தந்தனர். வடமொழி தேவபாசை என அதன் ஆதிக்கமும் இருந்தது. ஆங்கிலத்தின் ஆதிக்கமும் மேலோங்கிய வேலைதான் இந்த காலம். இந்த நசுக்கப்பட்ட நெருக்கடியான காலகட்டத்தில் தாய் தமிழை பேணி காத்த பெருமை சேதுபதி மன்னர்க்கே உரியது. அவர்கள் இல்லைனா தமிழ் இலக்கியமும் கலையும் பண்பாடும் நலிந்து மெலிந்து நசிந்து போயிருக்கும். ஒன் தமிழுக்கு உயிர் தந்து காத்தவர்கள் சேதுபதிகளே. இந்த மன்னர்கள் கால அரசியல், சமூக, சமய நிலைமைகளை உணர்ந்தால் இவர்கள் காலத்தால் செய்த ஞானத்தினும் மான பெரிய பணி பேருதவி புரிய வரும். செந்தமிழும் சேதுபதிகளும் என்ற தனிப்பெரும் நூல் இயற்றும் அளவிற்கு இவங்களுடைய பணி இருக்குது அப்படிங்கிறாங்க. இதைத் தொடர்ந்து செட்டிநாடும் தமிழும் அந்த தலைப்பை பார்க்கலாம். அரச மரபு அழிந்து அந்நியர் ஆட்சி அமைந்த காலகட்டத்தில் தமிழக கோயில்களை காத்து திருப்பணிகள் புரிந்த, புதுவதாக திருக்கோயில்கள் எழுப்பி ஒரு புதிய கட்டடக்கலை பாணியை உருவாக்கிய பண்பட்ட சமூகம் நகரத்தார் என்னும் நனி நாகரிக சமுதாயம். தமிழகத்தில் திரும்பிய பக்கமெல்லாம் இவர்களுடைய பங்கு மிக பெரியது. சமயத்தையும் செந்தமிழையும் இரு கண்களாக கொண்டு அளப்பரிய அருந்தொண்டாற்றிய சின்னஞ்சிறு சமூகம் இந்த செட்டிநாட்டு சமூகம். ஒவ்வொரு துறையிலும் இவர்களுடைய பங்களிப்பு அருமையானது, பெருமையுடையது. திரும்பிய பக்கமெல்லாம் தெரிவது இவர்களுடைய திருத்தொண்டு. அந்த அளவுக்கு செட்டிநாட்டு தமிழ் என்று தனிநூல் அமையும் தகையது அப்படிங்கிறாங்க. இவர்களை தொடர்ந்து ஐரோப்பியர் காலம் பார்க்கலாம். இதனை சமய கலப்பு காலம் அல்லது உரைநடை காலம் என்பர். இந்த அரசியல் பார்த்தோம்னா நாயக்கர் ஆட்சி நலிய தொடங்கியதும் முகமத்தியர்கள் பன்முறை முயன்று தமிழக ஆட்சியை கைப்பற்றி ஆண்டார்கள். இருந்தாலும் நிலைத்த ஆட்சியை அவர்களால் நிலைநாட்ட முடியவில்லை. இந்து முஸ்லீம் சண்டைகளும் உள்நாட்டு குழப்பங்களும் மிகுந்து அமைதியின்றி இருந்தது இந்த காலகட்டம். இதனையே வாய்ப்பாக கொண்டு அப்போது வணிகத்தின் பொருட்டு வந்திருந்த ஆங்கிலேயரும் பிரெஞ்சுக்காரரும் டச்சுக்காரரும் தமிழகத்தின் பல பல இடங்களை பிடித்து ஆண்டனர். இனி இவர்களுக்குள்ளும் அடிக்கடி பூசல் நிகழ்ந்து இறுதியில் பாண்டிச்சேரி, காரைக்கால் பகுதியில் பிரெஞ்சுக்காரரும் ஏனைய இடங்களில் ஆங்கிலேயரும் ஆளத் தொடங்கினர். இல்லை, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ராபர்ட் கிளைவ் நவாப்புகிட்ட இருந்து ஆற்காட்டை கைப்பற்றி அதன் மூலம் ஆங்கில ஆட்சிக்கு அடிகோலினார். இப்படி இவர்கள் ஆட்சி காரணமாக நாட்டில் அமைதியான சூழ்நிலை உருவானது. அதனால் நாடும் நற்றமிழும் பல்லாற்றான் செழிந்தது. ஆயினும் விடுதலை வேட்கை வளர்ந்தது. தேசிய உணர்வு மிகுந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தமிழகம் வெள்ளையர் ஆட்சியிலிருந்து விடுபட்டது. ஆட்சி முறையிலும் இராணுவத்திலும் முகமத்திய ஆங்கிலேய முறை அமைந்துவிட்டது. சமயம் தொடக்கத்தில் கிறிஸ்துவ சமயம் சைவ வைணவ கண்டனத்துக்கு ஆளானது. அதை தொடர்ந்து இஸ்லாமியத்துடைய தாக்குதலுக்கும் ஆளாகியது. ஆனால் ஆங்கில ஆட்சி வந்ததும் வளம் செழிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பாதிரிமார்களும் கத்தோலிக்க குருமார்களும் தங்கள் வாழ்வையே தா தியாகம் செய்து அவங்களுடைய அந்த கிறிஸ்துவ சமயத்தை பரப்புகிறாங்க. மக்களை கட்டாயத்தின் பேரில் கிறிஸ்துவர்களாகவும் செய்தனர்.
கல்வி, மருத்துவம் போன்ற பல உதவிகள் புரிந்து தமிழ் மொழியை பயின்று தமிழரோடு நடையுடை பாவனைகளால் ஒன்றி கலந்து ஊடாடி உழைத்தமையால் கிறிஸ்துவ சமயம் வேரூன்றி வளர்ந்து செழித்தது, தழைத்தது. முகமத்தியர் ஆட்சியில் இஸ்லாமிய சமயம் விரைந்து வளர்ந்தாலும் அவ்வாட்சியின் பின் அவ்வளவாக பரவாது போயிற்று. ஆயினும் வளர்ந்தவரை அதனை தழுவிய தமிழ் மக்கள் அச்சமயத்தை காத்து வளர்த்தனர். அதன் பயனாகவும் அருந்தமிழ் பாங்குற்றது. சைவ வைணவ சமயங்கள் கிறிஸ்துவத்தை சாடும் முறையில் போட்டியிட்டன. அப்போ காரணமாக சமயத்தையும் செந்தமிழையும் வளர்த்தன. ஆக கிறிஸ்துவ, இஸ்லாமிய, இந்து சமயங்கள் எனும் மும்முனை போட்டியில் முத்தமிழ் புத்தகம் புதிய முறையில் பல்கி பெருகியது. இல்லை சமூகம் கிறிஸ்துவ இஸ்லாமிய சமயங்கள் நாட்டில் பரவ இந்த சமயங்களை தமிழர் தழுவிலாயினர். சமுதாயத்தில் உணவு, உடை, பழக்க வழக்கங்கள் கூட மாற்றமுற்றது. ஆங்கில ஆட்சியின் காரணமாக அனைவரும் கல்வி கற்றனர். மேலை நாட்டு நாகரிகத்தில் மோகமுற்றனர். வாணிபம், மருத்துவம், போக்குவரத்து சாதனங்கள் போன்றவற்றால் மக்கள் வாழ்வு வளமுற்றது. சமய பொதுமை, சமத்துவம், சகோதரத்துவம், தாழ்மை உணர்வு ஆகிய பண்புகள் வளர்ந்தன. இதன் பயனாக இலக்கியங்களும் இவற்றிற்கேற்ப உருவெடுத்தது. இதைத் தொடர்ந்து நம் காலம் பார்க்கலாம். நாம் இருக்கும் நாடு நமதென்பது அறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருந்தே இது நம் காலம் தொடங்கியது இன்று வரை. அப்படி தொடங்கினாலும் இக்கால போக்கு பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலேயே அரும்பு விட தொடங்கியது. அண்ணல் காந்தி போன்றோரின் முயற்சியாலும் அனைத்து இந்திய காங்கிரஸ் உழைப்பாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் விடுதலை பெற்றோம். நம் ஆட்சி நாட்டில் நிலவியது. குடியாட்சி நிலைத்தது. சங்க காலத்தில் தமிழக ஆட்சி முடியாட்சி எனினும் குடியாட்சி போன்ற சிறப்புடன் இருந்தது. இக்காலத்திலும் தமிழக ஆட்சி குடியாட்சி. எனவேதான் சங்ககாலம் போல் இந்த நூற்றாண்டு மக்களாட்சியால் மாண்புற்று விளங்கும் என எதிர்பார்க்கின்றோம். ஆங்கில கல்வி முறையும் ஐரோப்பிய நாகரிக நெறியும் காரணமாக முன்னேறிய நாடும் தமிழும் தமிழ் கல்வி முறையாலும் தமிழ் பண்பு நலத்தாலும் நாளும் சிறக்கும் என்பது ஒரு தலை. இந்த நூற்றாண்டின் இலக்கிய வளர்ச்சியும் போக்கும் பற்றி இந்த நூலில் இறுதி பகுதியில் இத்தலைப்பின் அடிப்படையில் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இதை வந்து மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம் காலத்தை மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஐரோப்பியர் காலத்தை உரைநடை காலம், சமய கலப்பு காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் நாயக்கர் காலத்தை உரையாசிரியர் காலம் அல்லது சிற்றிலக்கிய காலம், பிரபந்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தமிழன்பர்களே, இந்த பதிவுகள் அனைத்தையும் முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். இதில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, மதுசா புத் இலக்கிய வரலாறு முழுமையாக போடுங்கன்னு. ஒரு சிறு சிறு பகுதியாக தான் போட முடியும் நம்மளால். அதனால் இதையும் போட்டுக்கிட்டே வரோம். இப்போ தமிழண்ணல் முடிஞ்சது அப்படின்னா முழுக்க முழுக்க மதுசாவை போட ஆரம்பிச்சிடலாம். தேவிராவும் கேட்குறாங்க. இதை தவிர பார்த்தோம்னா இப்போ காக்கோ வேங்கட்ராமன் பிள்ளை பதிவு போடுங்க அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியாக போகணும் அப்படிங்கிறதான் என்னுடைய அந்த நோக்கம். ஏன்னா நான் என்னுடைய இந்த வலையொலி ஆரம்பித்ததற்கான நோக்கம் முதல் முதல்ல அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அவங்க வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்காங்க. என்னுடைய அன்பிற்குரிய சகோதர சகோதரர்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களும் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், இந்த பதிவுகளை போட்டுக்கிட்டே இருக்கேன். தமிழ் நண்பர்களை எவ்வளவு விரைவாக பண்ண முடியுமோ அதை நான் முழுமையாக பண்ணி கொடுக்குறேன். இது தொடர்ந்து இன்னும் மதிப்புமிக்க இலக்கிய வரலாறு நூல்கள்லாம் இருக்குது, அதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அனைவரும் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நம்ம வந்து தமிழ் சங்கம் அடுத்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் சங்கம் தான் பார்க்குறோம். தமிழ் சங்கத்தில் சங்கமே இருந்ததில்லை அப்படிங்கிற அந்த கூற்றுகள், அதாவது ஒரு சங்கத்தை மட்டும் ஏற்றுக்கிட்டவங்க இருக்காங்க, மூன்று சங்கமும் இருந்தது உண்மைங்கிறாங்க, மூன்று சங்கம் இருந்தது பொய் அப்படிங்கிற அந்த மறுப்புரைகள் எல்லாமே வருது. மது.ச. விமலானந்தம் இலக்கிய வரலாறு படிப்பதற்கே நமக்கு ஒரு தனி திறமை வேணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் தமிழன்பர்களே முழுமையாக கேளுங்கள், முழுமையாக கேட்டு பயன்பெற வேண்டும். அனைவருக்கும் நன்றி தமிழன்பர்களே.
Audio Jungle.